Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தைக்காக கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். இந்த தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நம்ம இன்று ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். பரிசுத்த லூக்கா என்ற சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். இந்த உலகத்திலே ஆதாம் ஏவாள் மூலமாக பாவம் இந்த உலகத்தில் வந்த பொழுது பிதாவானவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை, அது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அனுப்புகிறார். எல்லாரோட பாவங்கள் போக்குவதற்காக ஒரு மனுஷன் இந்த உலகத்திலே மரிக்கப்பட வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது குற்றமில்லாத ஒரு பரிசுத்தமான ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியாக தன்னுடைய ஒரே பேரான குமாரனாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அனுப்புகிறார். அவர் பரிசுத்த ஆவியினாலே கன்னி மரியாளிடத்தில் பிறந்து முப்பத்தி மூன்று வருடமாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மூன்று வருஷம் அவர் ஊழியம் செய்கிறார். எல்லா இடத்தையும் சுற்றி திரிந்து எல்லா ஜனங்களுக்கும் நல்லது செய்து சுகம் தந்து ஆரோக்கியம் தந்து வியாதிகளை போக்கி இருந்தாலும் உயிரோடு எழுப்பி எல்லா விதமான சுகத்தை தந்து ஒரு ஆசீர்வதித்து வருகிறார். நேரம் காலம் வரும்பொழுது யூதாஸ் காரியத்தினாலே அவர் காட்டி கொடுக்கப்படுகிறார். அப்போ போர்ச்சவர் மூலமாக அவர்கள் பிடிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி சிலுவையிலே மரிக்கிறதாக நாம் பார்க்கிறோம். ஏன்னா நம்முடைய பாவங்களுக்காக, ஆதி முதல் வந்த அந்த பாவங்களுக்காக பாவிகளான மனுஷர் மூலமாக அவர் அவர் காட்டி கொடுக்கப்படுகிறார். நம்முடைய ரத்தங்களுக்கு, நம்முடைய மீறுதல் நிமித்தம், நம்முடைய அக்கிரம நிமித்தம் நம்முடைய பாவங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சுமக்கிறார். நம்ம மேல் விழுந்த ஆக்கினை அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஏன் ஆண்டவர் கர்த்தர் இரக்கம் மன உருக்கம் நீடி சாந்தம் மிகுந்த கிருபை உள்ளவர் என்று சங்கீதத்தில் பார்க்கிறோம். நம்ம மேல் வைத்த மிகுந்த அன்புக்காக அவர் இந்த உலகத்தில் வந்து அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி நம்மை அவர் மீட்டெடுப்பது மீட்டெடுக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்போ அவர் சிலுவையில் மரித்த பின்பு அவரை ஒரு கல்லறையில் வைக்கிறார்கள். அது யாரும் ஒருவர் ஒரு காலம் வைக்காத ஒரு புதிய கல்லறையில் அவர்கள் வைத்து அதிலே சிலைகளால் சுற்றப்பட்டு ஒரு பெரிய கல் வைத்து அடை அடைக்கப்பட்டிருக்கிறது. மூன்று நாள் கழித்து சில பெண்கள் அதிகாலையில் எழுந்து அங்கே போய் பார்க்கிறார்கள். அப்போ அந்த கல் புரட்டப்பட்டிருக்கிறது. அங்கே தேவதூதர்கள் இருவர் நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த வசனத்தை முன்னாடி பார்த்தீங்கன்னா தேவதூதர்கள் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெண்மை வெண்வஸ்திரம் தரித்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் இந்த பெண்கள் அவர்களை பார்த்து பயப்படுகிறார்கள். அப்போ இந்த தேவதூதர்கள் சொல்கிறார்கள், அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். அது முன்னாடி வசனம் பார்த்தீங்கன்னா, உயிரோடு இருக்கிற நீங்கள் மரித்தோர் தேடுவது என்ன? அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா ஜனங்களுக்கும் எல்லாருமே ஒரு சமயத்தில் இருக்கிறார்கள், இறந்து போவார்கள். உயிரோடு இருந்ததாக சரித்திரம் இல்லை, எல்லாருமே இறந்து போவார்கள். ஆனால் இந்த காலத்தில் நிறைய பேர் சொல்லுகிறார்கள், இவர் உயிரோடு இருந்தார், இவர் இன்றும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார், இவர் பூமியிலே ஜீவசமாதியானார், இவர் இத்தனை நாட்கள் பூமியிலே அப்படியே சமாதி இருக்கிறார். இதெல்லாம் ஒரு பொய்க்கதை. ஏனெனில் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தவிர ஒருவரும் உயிரோடு இருந்தது எழு எழவில்லை. நமக்காக அவர் உயிரோடு இருந்ததினாலே நாம் இப்போது ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் பிசாசின் தலையை நசுக்கினதுனாலே நாம் இப்போ ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்ததினாலே நாம் இப்போது இப்படி இருக்கிறோம். மரித்தவர்கள் திரும்பி எழும்பு எழும்புவதில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட ஊழியத்தின் பாதையில் இருக்கும்போது அநேகரை இறந்தவர்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். அவர் மிகவும் நேசித்த நேசித்த லாசருவை நான்கு நாட்கள் கழித்து கூட அவர் உயிரோடு எழுப்பியிருக்கிறார். ஆனாலும் அவன் மறுபடியும் சில நாட்கள் கழித்து, சில வருடங்கள் கழித்து மரித்திருக்கலாம். ஆனால் அவர் மிகவும் நேசித்தனாலே அவருடைய மகிமை அங்கே வெளிப்படும்படியாக அவனை உயிரோடு எழுப்புகிறார். அவன் அதுக்கப்புறம் மரித்திருப்பான். அதே போல் இன்னும் சில பேர் உயிரோடு எழுப்பியிருக்கிறார், அவங்களும் மரித்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் மாத்திரம்தான் உயிரோடு எழுந்து இப்போதும் பிலாத பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவர் எழுந்து எல்லாருக்காகவும் எல்லாருக்கும் சென்று அவர் பிரசங்கம் செய்கிறார். நீங்கள் உலகமெங்கே போய் சர்வ சிருஷ்டிக்கும் எல்லா ஜனங்களையும் சீசராக்குங்கள். இயேசு நாமத்தினாலே நீங்கள் பிதாகுமார் பேச வந்து அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள். ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் அவர்கள் நியாயத்தீர்ப்பு ஏதுவாக இருப்பார்கள், அவர்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இல்லை இல்லை என்றால் அவர்கள் ஆக்கினைக்கு தீர்ப்பார்கள் என்று பார்க்கிறோம். அதன் மூலமாக அவர்கள் பிசாசு துரத்துவார்கள், நவபாஷையில் பேசுவார்கள், வியாதிஸ்தர்கள் சுகமாகும் என்று ஆண்டவர் சொல்கிறார். இதெல்லாம் சொல்லிவிட்டு அவர் பரமண்டலத்திற்கு ஏறி பிதாவின் வலதுபுறத்தில் வீற்றிருக்கிறார். இப்போதும் நம்ம அழைக்கும் போது, நம்ம கூப்பிடும் போது நம்முடைய ஆண்டவர் இப்போது நம்மோடு இருக்கிறார். நம்ம கூப்பிடுதலுக்கு அவர் பரிசுத்த ஆவியினாலே இப்போது நம்ம இடத்தில் இருந்து நம்மை வழிநடத்தி வருகிறார். நம்முடைய தேவைகளை சந்தித்து வருகிறார். பிதாவானவர் குமாரனை அனுப்பி இப்போது பரிசுத்த ஆவியானவர் பெற்றிருக்கிறார். நம்ம இதான் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆண்டவர் உயிரோடு இருக்கிற ஒரு கர்த்தர். அவர் சாவாமை உள்ளவராக இருக்கிறார். அவர் சாவு அவர் நெருங்கி நெருங்காது. ஏனெனில் அவர் ஜீவன் உள்ள தேவனாகிய கிறிஸ்து. அவர் மரித்த பின்பு அங்கே நூற்றுக்கு கற்பித்தவர் சொல்கிறார், இவர் உண்மையிலே ஜீவனுள்ள தேவனாகிய கிறிஸ்து என்று. இயேசு கேட்கிறார் சில இடத்துல, என்னை எல்லாம் யாருன்னு சொல்கிறார்கள். அப்போது இயேசு சொல்கிறான், நீர் ஜீவனுள்ள தேவனாகிய கிறிஸ்து என்று, நீர் உயிரோடு இருக்கிற ஒரு கர்த்தர் என்று. இயேசு கிறிஸ்து அவர் ஊழிய காலத்தில் கூட அநேகர் சொல்லியிருக்கிறார்கள், நான் மூன்று நாள் கழித்து உயிரோட உயிர் தெழுவேன் என்று. ஆனாலும் அதை இவர் நம்பாபடி அங்கே வந்து பார்க்கிறார்கள். அப்போ தேவன் சொல்கிறார், அவர் இங்கே இல்லை, அவர் உயிர் தெழுந்தார். உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மருத்துவ தேடுவது என்ன?
அவர் முன்னே சொன்னது போல அவர் உயிரோடு எழுந்தார். இதெல்லாமே முன்குறித்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு காரியங்கள். இதெல்லாம் தீர்க்கதரிசிகளால் முன்குறித்து வைக்கப்பட்டிருக்கிற காரியங்களாக இருக்கிறது. இப்படி ஒரு மனுஷன் பிறக்க வேண்டும், இப்படி தேவகுமாரன் பிறக்க வேண்டும், அடிக்கப்பட வேண்டும், ரத்தம் சிந்தப்பட வேண்டும், நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே மரிக்க வேண்டும், மறுபடியும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பப்பட வேண்டும் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. நம்ம அதையெல்லாம் விசுவாசித்தபடி நம்பாதபடி இன்னும் சில பேர், அநேக பேர் இந்த நாட்டில் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அவர் இன்னும் இறக்கவில்லை, அவருடைய பிரேதத்தை யாரோ தூக்கி கொண்டு போயிட்டார்கள் என்று இன்னும் சில பேச்சுக்கள் வழக்கத்தில் இருக்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல, அவர் உயிரோடு எழுந்தார் என்பது நிஜம். அதற்கு சாட்சி கொடுப்பதற்காக நாமெல்லாம் இருக்கிறோம். ஏனெனில் அவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்கிறோம், நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் நம்புகிறோம். நம்முடைய எல்லா விதமான காரியங்களிலும் எல்லா விதமான செயல்களிலும் நம் கூடவே வந்து நம்மளை பாதுகாத்து வருகிறார், நம்ம தேவையில்லாத சந்தித்து வருகிறார். நம்ம அதனால் நம்ம விசுவாசிகளாக இருக்க வேண்டும். ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிங்க. அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். உயிரோடு இருக்கிற நம்ம நம்ம நாம் என்ன பண்ணோம்? அவர் வரும் வருவதற்கு மீண்டும் வருவதற்காக நம்ம என்ன பண்ணோம்? அவர் நம்ம எல்லாம் ஆயத்தப்படுத்துறதுக்காக சென்றிருக்கிறார். இப்போ எல்லாம் வானத்தை அண்ணாந்து பார்க்கிறார்கள். கலிலேயாவுக்கு நீங்கள் ஏன் அண்ணாந்து பார்க்கிறீர்கள்? இப்போது உங்கள் கண்முன் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆண்டவர் மறுபடியும் உங்கள் கண்முன்னே வருவார் என்று தேவதூதர் சொல்கிறார்கள். மறுபடியும் வரப்போகிறார் நம்முடைய ஆண்டவர். அதற்கு நம்மெல்லாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய பாவங்களை, நம்ம அக்கிரமங்கள் எல்லாம் அவர் சுமந்தார். அதெல்லாம் நம்ம ஒப்புக்கொண்டு ஒப்பு கொடுத்து நம்ம அவரை ஏற்றுக்கொள்ளலாக இருக்க வேண்டும், விசுவாசமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நீங்களும் இருங்க, கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். நீர் உயிரோடு இருக்கிறவர் கர்த்தர் தகப்பனே, இப்போதும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறவர், இப்போது எங்கள் மத்தியிலே இருக்கிறவர். ஆண்டவரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவர், நீர் உயிரோடு இருந்து எங்களை பாதுகாத்து வரும் கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீர் சென்றிருக்கிற மறுபடியும் வருவீர் தகப்பனே. எங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண சென்றிருக்கிற நீர் நீர் மறுபடியும் வரப்போதை நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் நம்புகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுகிறோம் பரம தகப்பனே, ஆமென். கர்த்தரை நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் உயிரோடு உயிரோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிங்க. மற்றவர் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.